ஸ்பைருலினானா என்ன, அதில் இருக்கிற சத்துக்கள் என்ன, அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன, இதை யாரெல்லாம் சாப்பிடலாம், யார் யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது, இந்த மாதிரியான கேள்விகள் உங்ககிட்ட இருக்கா? அப்போ உங்களுக்கான வீடியோ தாங்க இது. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Thendral home care ப்ராடக்ட்ஸ்ன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. Protein, calcium, manganese, selenium, zinc, magnesium, potassium, sodium, vitamin A, vitamin B6, vitamin B12, vitamin C, D, E, K, thiamine, riboflavin, niacin, folate, carbohydrate இந்த மாதிரியான சத்துக்கள் இதில் நிறைஞ்சு இருக்குங்க. சயின்டிஃபிக்காக மெடிக்கல் கோட்வேர்ட் படி என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்த்தாச்சு. இப்போ ஈஸியாக எல்லாத்துக்கும் புரிகிற மாதிரி அதனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்னு பார்க்கலாம். ஸ்பைருலினாவை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஹை ப்ரோட்டீன் ப்ராடக்ட். அதாவது 7 கிராம் ஸ்பைருலினால கிட்டத்தட்ட 4 கிராம் ப்ரோட்டீனால் நிறைஞ்சிருக்கு. 1 கிராம் ஒமேகா 3 உட்பட ஹெல்த்தி ஃபேட்ஸும் அடங்கியிருக்கு. 11% அயனும் விட்டமின் பியும் இதில் நிறைஞ்சிருக்கு. மேலும் இதில் இருக்கக்கூடிய ப்ரோட்டீன் ஈஸியாக டைஜஸ்ட் ஆகுறதுனால சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் அத்தனை பேருக்கும் ஏற்றது. இதோட நீலப்பச்சை கலருக்கான காரணம் இதில் இருக்கிற ஃபைபோசைனின்கிற நிறமி தான். ஸ்பைருலினால ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டி நிறைஞ்சிருக்கிறதுனால புற்றுநோய்க்கு எதிராக போராடுது. அதுவும் குறிப்பாக ஓரல் கேன்சருக்கு இது பரிந்துரைக்கப்படுது. ரத்தத்தில் ஹெச்ஐவி வைரஸ் நோய் கிருமிகளோட எண்ணிக்கை பெருகிறத கட்டுப்படுத்துறதுனால சமீப காலமாக ஹெச்ஐவி பேஷண்ட்டுக்கு இந்த ஸ்பைருலினா பரிந்துரைக்கப்படுது. டைரோசின்கிற ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டி இதில் நிறைஞ்சிருக்கிறதுனால முதுமையை தள்ளி போடுது. உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துது, முடி உதிர்வை கட்டுப்படுத்துது. அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால ரத்தத்தில் சிகப்பணுக்களை அதிகரிக்கிறதோட அனிமியா வராமல் ப்ரிவென்ட் பண்ணுது. ஸ்பைருலினால இருக்கக்கூடிய பீட்டா கரோட்டின் கேரட்டில் இருக்கிறத விட 10 மடங்கு அதிகம். மசில் ஸ்ட்ரென்த்தை இம்ப்ரூவ் பண்ணுது. விட்டமின் டி நிறைஞ்சிருக்கிறதால எலும்புகளோட பலத்தை பாதுகாக்குது. முகப்பரு, கருவளையம், கண் பார்வை முதலானவற்றை சரி செய்யுது. தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு தேவையான தாது உப்புகளான மெக்னீசியம், கால்சியம், பொட்டாசியம் இதில் நிறைஞ்சிருக்குது. தாய்ப்பாலில் மட்டுமே இருக்கக்கூடிய காமா லினோலெனிக் அமிலம் இந்த ஸ்பைருலினாலையும் இருக்குது. இந்த அமிலமானது கொழுப்பு தேக்கம், உடல் பருமன், மூட்டு வலி, மாதவிடாய்க்கு முன் தோன்றக்கூடிய பிரச்சனைகளோட கடுமையை குறைக்க உதவுது. உடற்கழிவுகளை வெளியேற்றுற மாதிரி மூளையில் உள்ள கழிவுகளையும் வெளியேற்றுறதுனால பிரெயினை டேமேஜ் ஆகாமல் ப்ரிவென்ட் பண்ணுது. ஆக்சிஜனை ரீஜென்ரேட் பண்ணுது. சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் உகந்தது இந்த ஸ்பைருலினா. செல் ஜவ்வை ஆரோக்கியமாக வைக்க உதவுது. இதில் என்ன ஒரு பியூட்டி அப்படின்னா, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் இதை எடுத்துக்கலாம், வெயிட்டை கெயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் இதை எடுத்துக்கலாம். உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க காலையில் சாப்பாட்டுக்கு அரை மணி நேரம் முன்னாடி எடுத்துக்கணும். எடையை கூட்டணும்னு நினைக்கிறவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் எடுத்துக்கோங்க. ஸ்பெர்ம் கவுண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுது. ஒரு நாளைக்கு 1 கிராம் ஸ்பைருலினாவை இன்டேக் எடுத்துக்கிறப்ப அது எல்டிஎல் மற்றும் ட்ரை கிளிசரைட்டை 16% குறைக்கும்னு ஆய்வுகளோட முடிவுகள் சொல்லுது. மூக்கு ஒழுகுதல், தும்மல், அரிப்பு முதலான நாசி அலர்ச்சியை சரி செய்யுது.
இரைப்பை மற்றும் சிறுகுடல் புண்களை ஆத்துது. பாஸ்பரஸ் நிறைஞ்சிருக்கிறதால இது பற்களை பாதுகாக்குது. டிஹெச்சோட மொத்த ப்ராப்பர்ட்டியே இந்த ஸ்பைருலினா தான். விண்வெளி வீரர்கள் மற்றும் விளையாட்டுத்துறையை சேர்ந்தவர்களுக்கான சிறந்த ஃபுட் சப்ளிமெண்ட்ரியாக இது பரிந்துரைக்கப்படுது. சரி, இனி யாரெல்லாம் சாப்பிடலான்னு பார்க்கலாம். 5 வயசுக்கு மேற்பட்ட யாருனாலும் இதை இன்டேக் எடுத்துக்கலாம். 5லேருந்து 12 வயசுக்கு உட்பட்டவங்க வரைக்கும் டெய்லி 1லேருந்து 1.5 கிராம் வரைக்கும் எடுத்துக்கலாம். 12 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க 4 to 5 gram வரை இதை எடுத்துக்கலாம். யாரெல்லாம் எடுக்கலான்னு பார்த்தாச்சுல, அப்படியே யார் யாரெல்லாம் இதை சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்துடலாம். 5 வயசுக்கு கீழே இருக்கிற யாரும் இதை சாப்பிடக்கூடாது. என்னதான் தாய்ப்பால் சுரப்புக்கு இது உதவுனாலும் தாய்ப்பால் கொடுக்குறவங்களும் கர்ப்பிணிகளும் தங்களோட டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணாமல் இதை எடுத்துக்கக்கூடாது. கீழ்வாதம் பிரச்சனை இருக்கிறவங்களும் கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்களும் அளவுக்கு அதிகமான மருந்துகளை இன்டேக்காக எடுத்துக்கிறவங்களும் கிரிட்டிக்கல் கண்டிஷனில் இருக்கிறவங்களும் இதை அறவே எடுத்துக்கக்கூடாது. ஒருவேளை இந்த ஸ்பைருலினா உங்களுக்கு மொத்தமாகவோ இல்லை சில்லறையாவோ தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டிரான்ஸ்போர்ட் மூலமாகவோ இல்லை கொரியர் மூலமாகவோ உங்கள் கைக்கே வந்து கிடைக்கிற மாதிரி அனுப்பி வைக்கப்படும். நீங்கள் thoothukudi யில் தான் இருக்கீங்க அப்படின்னா நம்ம கடைக்கு டைரக்ட் விசிட் கூட பண்ணலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு பயனுள்ள பதிவில் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது Thendral Home Care Products thoothukudi யிலிருந்து உங்கள் கோமதி நாகராஜன். நன்றி, வணக்கம்.